அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணையும் நாள் மிகச்சிறந்த நன்னாளாக கருதப்படுகிறது. அன்றுதான் முருகப்பெருமான் சீதாராமர் கல்யாணம், சிவன் பார்வதி திருமணம், ஆண்டாள் திருமணம் போன்ற தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றதாக பக்தர்களுக்கு ஒரு ஐதீகம் இருக்கிறது. இது ஆலயங்களில் சிறப்பாக வழிபாட்டுக்குரிய உற்சவங்கள் நடைபெறும் மிகச்சிறந்த புனித நன்னாள். இந்நாளில் முருக பக்தர்கள் அவருக்கு காவடி எடுத்தும் விரதம் இருந்தும் பல விதத்தில் முருகப்பெருமானை துதித்து மகிழ்வார்கள் என்று விஷ்ணு பக்தர்கள் சீதா கல்யாணம் செய்து மகிழக்கூடிய ஒரு நன்னாள். இந்நன்னாளில் திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் சிவன் பார்வதியை வேண்டியும் முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் நடைபெற்றதால் முருகப்பெருமானுக்கு பால்குடம் சுமந்தும் பலவிதத்தில் நாம் பிரார்த்தனை செய்யும்போது நம்முடைய பிரார்த்தனை பலிதமாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவன் பார்வதி தேவியை மணந்தார். இந்த நாளில் சிவன் அம்பிகையை திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆனால் ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாகவும் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. விஷ்ணு ஆலயங்களில் பிரம்மோற்சவம் மற்றும் பக்தர்கள் இறைவனுக்கு தேரிழுப்பது போன்ற சிறப்பான திருவிழாக்கள் கொண்டாடப்படும் நன்னாள் மற்றும் மகாலட்சுமி தாயார் பிறந்த மகாலட்சுமி ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. இன்று பக்தர்கள் மகாலட்சுமி தாயாருக்கு ஸ்ரீரான்னம் படைத்து மகிழ்வார்கள். மற்றும் சிவ விஷ்ணு அம்சத்தில் உள்ள பெண் கடவுளான மோகினி ஐக்கியத்தில் பிறந்த ஐயப்பனின் ஜெயந்தியாகவும் ஐயப்ப பக்தர்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இன்று முருகக் கடவுள் தெய்வ யானையை மணந்த திருமண நாள் மற்றும் பார்வதி தேவி சிவபெருமானை மணந்த திருமண நாளாகவும் இருப்பதால் சில சிவ ஆலயங்களில் கௌரி கல்யாணமும் நடத்தப்படுகிறது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் முக்கிய விரத நாளாக கடைபிடிக்கப்படுவது வழக்கம். அதிலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக கொண்டாடப்படுகிறது.
இவற்றில் தை மாத பௌர்ணமி தைப்பூசமாகவும், வைகாசி மாத பௌர்ணமி வைகாசி விசாகமாகவும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரமாகவும், கார்த்திகை மாத பௌர்ணமி திருக்கார்த்திகை திருநாளாகவும் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளில் திருமண வரத்திற்காக காத்திருப்பவர்களும் குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்களும் ஆலயங்களுக்கு சென்று நாம் இறைவனிடம் தொழுது வணங்கி நம் பிரார்த்தனையை சமர்ப்பிக்கும் போது இறைவனின் அருளால் நமக்கு வேண்டிய வரம் கிடைக்க பிரார்த்தனை செய்து இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.